இந்த முருகன் சண்முகநாதன் இப்பொழுது தரும் அதிர்ஷ்டத்தை நீ எக்காரணம் கொண்டும் தொலைத்து விடாதே. உனக்கு நான் பலமுறை சொல்லிக் கொண்டுதானே இருக்கின்றேன். நீ விரும்பியது தான் நடக்கப் போகிறது. நீ கேட்டது தான் இந்த அப்பன் நான் கொடுக்க வந்து இருக்கின்றேன் என்று. உன் பூஜைக்கான பலனை நீ அனுபவிக்க வேண்டிய நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய் என்று. அதன் பிறகும் இதற்காக என் பிள்ளையே தாமதமாகிறது என்ற எண்ணத்தை வளர்த்து கொண்டு இருக்கின்றாய். பொறுமையோடு காத்திருந்து என்னை மெய்சிலிர்க்க வைத்துவிட்ட பிறகு உன்னை நான் எப்படி அங்கு அப்படியே விட்டுவிடுவேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நீ எடுத்த செயலிலெல்லாம் இனி வெற்றி தான் உனக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த விஷயம் எதிர்பார்த்தது போலவே நடக்கத்தான் போகிறது. நீ ரொம்ப நாளாகவே இதைத்தான் என்னிடம் கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். நான் அவரை தேடிச் சென்று கொண்டிருக்கின்றேன். ஆனால் எனக்கானவர் இன்னும் வந்து சேரவில்லையோ என்று யோசித்து கொண்டிருக்கின்றாய். மனம் கலங்காதே. உனக்கான விஷயத்தை நான் உன்னிடத்தில் ஒப்படைப்பதை தவிர இங்கு வேறு என்ன எனக்கு இருக்கப் போகிறது? நீ கவலைப்படாமல் என்னை வணங்கிவிட்டு செல். இன்று எப்படியாவது அவர் என்னை வந்து பார்க்க வேண்டும் என்று நினைத்துக்கொள். நிச்சயமாக அவரே உன்னை வந்து பார்க்கும் சூழலை, உனக்கு சாதகமான சூழலைத்தான் இங்கு உருவாக்குவதற்காக இந்த அப்பன் நான் வந்து இருக்கின்றேன். யார் என்ன சொன்னாலும் சரி, நீ அதை பற்றி கவலையும் கொள்ளாதே, கலங்கியும் நிற்காதே. உனக்கென்று நான் எழுதியது தானே. உனக்காக அவர் நான் உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்கப் போகிறேன் என்று சொன்னது தானே. அப்படி என்றால் உன்னிடம்தான் அவரை கரம் பற்ற போகிறேன் என் பிள்ளையே. உன் பாதுகாப்பை நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட வேண்டாம். ஒரு பொழுதும் அஞ்ச வேண்டாம். உன் பாதுகாப்பே என் நாமமாக இருக்கும்போது, என் திருநாமமாக இருக்கும்போது இந்த ஐயன் முருகனின் பெயரை மட்டும் சொல்லிக் கொண்டு இரு. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி என்று சொல்லிக் கொள்ளும் அந்த நாமத்தினிலே நான் ஆனந்தத்தில் உனக்கான விஷயத்தை செய்வதற்காக இங்கு துணிந்து விட்டேன். உன்னுடைய மனதிலும் நாவிலும் எப்பொழுதும் நான் இருப்பேன். ஆனால் எந்த நிலையிலும் உன்னை கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. நீ எல்லா சூழ்நிலையிலிருந்தும் இங்கு காப்பாற்றப்படுவாய். நீ நினைக்கின்றாய், அவர் என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? வெறும் சொரூபமாகத்தானே இருக்கின்றாய், வெறும் கல்லாகத்தானே இருக்கின்றார். நாம் சொன்னது என்ன அவர் காதில் விழுந்து விடுமோ விட்டதோ? ஒன்றுமே நடந்த பாடில்லையே. நாம் பிரார்த்தனை தான் கேட்டு விட்டாரோ என்று நீ என் மீது சந்தேகப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ வருத்தப்படாதே. உனக்கான நலனை உன் கையில் கொண்டு வந்து உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றத்தான் நான் வந்திருக்கின்றேன். எப்படி எதை சேர்க்க வேண்டுமோ, எதை உனக்கானதாக மாற்ற வேண்டுமோ அதை தருவதற்காக வந்து இருக்கும்போது எதை பற்றியுமே நீ சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டாம். மாற்றத்தை தேடிக்கொண்டிருக்கின்றாய். மனதினிலே உனக்கான விஷயத்தை இங்கு நான் செயல்படுத்தி கொண்டு இருக்கும்போது எந்த ஒரு தடைகளும் இனி இருக்கவே இருக்காது. ஒருபோதும் உன் முடிவிலிருந்து நீ தவற மாட்டேன் என்று என்னிடம் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றாய். அவர்தான் வேண்டும் என்று எந்த ஒரு சோதனையிலும் நீ எனக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது என் வாக்கையும் பலிக்கும் நேரத்தை தான் இப்பொழுது நான் உனக்கு கொண்டு வந்து இருக்கின்றேன். என் குழந்தைகளின் வாழ்க்கைக்காகவே நான் இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். நீ எந்த விஷயம் எப்படி இருந்தாலும் சரி, யார் உன்னை பற்றி எப்படி குறை கூறினாலும் சரி, நடக்கவே நடக்காது என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே நானே முன்னின்று நடத்தி தந்து உன் வேண்டுதலை நிறைவேற்றியே தான் தீருவேன். உன் பிரார்த்தனையை மட்டும் எப்பொழுதும் கைவிட்டு விடாதே. அது எப்பொழுதுமே கைமேல் பலனை தரக்கூடியவைத்தான். நீ நினைத்து பார்க்க முடியாத நேரத்தில் உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடியவை. விரைவில் அதை நீ உணரத்தான் போகிறாய். யாருக்காக நீ காத்திருந்தாயோ, யாருக்காக கண்ணீரோடு காத்து கொண்டு இருந்தாயோ, அந்த காத்து கொண்டு இருந்த தருணங்கள் எல்லாம் இப்பொழுது உனக்காகவே உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலையைத்தான் நான் உருவாக்கப் போகிறேன். இனி உன் வாழ்வில் நாள்தோறும் குவியும் வினாக்களுக்கு நேரடியாக விடை கொடுக்க இந்த அப்பன் முருகனை நான் வந்து இருக்கும் போதும் நீ படும் துன்பத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் உன்னை நான் மாற்றத்தான் போகிறேன். விரைவில் நீ மகிழ்ச்சியான எல்லைக்குத்தான் செல்ல போகிறாய். உன் பிரச்சனைகள் எதுவாயினும் சரி, என்னிடம் பரிகாரம் உண்டு என் பிள்ளையே. உன்னை விட்டு நான் எங்கேயுமே செல்ல போவதில்லை. உன் இதயம்தானே என் இருப்பிடம். அப்படி இருக்கும்போது உன் இதயத்தின் சத்தம் எனக்கு கேட்காதாம்? உன் சத்தத்தை கேட்டுக்கொண்டு அப்படி இருக்கின்றேன் என்று எண்ண வேண்டாம். எல்லாவற்றையும் தாண்டி நீ வந்து தான் ஆக வேண்டிய சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள், ஒன்றை மட்டும் நீ மறுத்தும் மறந்தும் விடாதே. ஏனென்றால் உன் கையை பிடித்திருப்பது சர்வ சாதாரணமானவன் அல்ல. எல்லைகளுக்கு அப்பாற்பட்டவன், உன் விதிகளுக்கு அப்பாற்பட்டவன், உன் கரும வினைகளை தீர்க்க வல்லவன், தீராத வினைகளுக்கெல்லாம் தீர்வு சொல்லும் இந்த சண்முகநாதன் நானே. உன் முருகன் அப்பன் வந்து இருக்கும் போது, நானே உன் முருகன் அப்பன் உன் கரத்தை பற்றி இருக்கும் போது யாரும் இல்லை என்றெல்லாம் நீ உன் எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டாம். யார் வேண்டுமானாலும் இப்பொழுது என்ன வேண்டுமானாலும் உன்னை பற்றி கரத்தை எளிதாக நீட்டிவிட்டு இங்கு குறைகளை சொல்லிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் அத்தனை விஷயமும் உன் விதியையும் கருமாவையும் தீர்த்து கொண்டு இருக்கின்றது என்றே நினைத்துக்கொள். மாற்றத்தை நோக்கி நீ பயணிக்கும் இந்த பாதையில் உனக்கானவரை நான் உன் கையில் ஒப்படைத்து நீ விரும்பிய வாழ்க்கையை கொடுப்பதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். என் குழந்தையே, என்னை வணங்க உனக்கு கால நேரமே கிடையாது. எப்பொழுது எங்கே வேண்டுமானாலும் 7 கடல்களுக்கு அப்பாற்பட்டு இருந்து வேண்டுமானாலும் அப்பனே முருகனே என்று கண்ணீர் விட்டு மனமுருகி நீ வேண்டிப்பார். நீ கண்ணீர் முழிக்கும் போது, நீ கண்களை திறக்கும் போது நான் உனக்கான விஷயத்தை இங்கு செய்திருப்பேன் என்பதை நீ 100% இங்கு உணரத்தான் போகிறாய். நீ மனதால் அழைக்கும் போது நான் இந்த அப்பன் முருகன் ஓடோடி உன்னை நோக்கி வந்து கொண்டு இருப்பேன். என் பிள்ளைகள், நீ எதற்குமே கலங்கவே வேண்டாம். நமக்கு இப்படியாகிவிட்டது, அப்படியாகிவிட்டது, அப்படி என்ன பாவம் செய்து விட்டோம், நமக்கு புண்ணியமே இல்லையோ, அவ்வளவு பெரிய பாவத்தை இழைத்தே விட்டோமோ என்று நீ எண்ணிக்கொண்டு இருக்க வேண்டாம். நான் ஒரு நல்ல பாடத்தை உனக்கு கற்றுக் கொடுப்பதற்குத்தான் இதையெல்லாம் இங்கு அனுமதித்து கொண்டு இருக்கின்றேன். யார் யார் எப்படிப்பட்டவர்கள், யார் உனக்காக இருக்கிறார்கள், யார் உனக்காக இல்லை என்பதை சுட்டி காட்டத்தான் இந்த அப்பன் முருகன் வந்து கொண்டிருக்கின்றேன். அனுபவமே சிறந்த ஆசானாக இருக்கும் போது நீ எதற்காக அங்கு அழுது கொண்டு இருக்கின்றாய்? நீ எந்த ஒரு கஷ்டத்திலும் நேர்மையாகவே இருந்து செயல்பட்டு கொண்டே இரு. உன் நேர்மைக்கான பலனை நான் தரத்தான் போகிறேன். அது உன்னை எப்பொழுதும் கைவிடாது. வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஏதோ ஒரு குறை மட்டும் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அது நமக்கு இப்படி குறையாக தந்துவிட்டாரே என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். அந்த குறைகளையெல்லாம் தாண்டி அதை நிறையாக மாற்றுவதற்கும் வலிமையும் சக்தியும் நம் முருகன் நமக்காக, நம் கந்தன் நமக்காக இங்கு தரத்தான் போகிறார். என் தங்க பிள்ளையே, நீ எதை நினைத்து இங்கு வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த வருத்தங்களை எல்லாம் காணாமல் போகச் செய்து உன் வாழ்க்கையை இங்கு மிக பெரும் வெற்றிக்காக காத்திருக்கும் தருணத்தை தான் நான் உருவாக்கப் போகிறேன். உன் அப்பன் உன் முருகன் நான் உன் வாழ்க்கையை அங்கு வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும் போது நீ உன் குறைகளை நினைத்து எல்லாம் வருந்தாதே. குறைகள் என்பது எல்லோருக்கும் இருப்பது நிதர்சனமானது தானே. அது உண்மை என்ற யதார்த்தத்தில் நீ வாழ பழகிக்கொள். அதற்காக அதை மட்டுமே நினைத்து கொண்டு இருந்தால் உன் வாழ்க்கை என்னும் மனப்பக்குவத்தில் உன்னை அங்கு திளைக்க முடியாது. எல்லா சூழ்நிலைகளும் குறைகளில் நம் பின்னே வந்து கொண்டுதான் இருக்கும். அதை புத்திசாலித்தனமாக கடக்க கற்றுக்கொண்டாலே நாம் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடைக்கும். எல்லாம் முடிந்து விட்டது, இனி என் வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்று யோசிக்கின்றாய். என் குழந்தையே, உனக்கான காலமும் நேரமும் முடிந்தே விட்டது என்று யார் சொன்னாலும் சரி, உன் நேரத்தை தொடங்கி வைப்பது இந்த முருகனாக இருக்கும்போது நீ எதில் சிந்தனை செய்ய வேண்டாம். உனக்கு நான் நல்லதைத்தான் நடத்தி தருவேன். எந்த ஒரு விஷயமானாலும் சரி, உனக்கான காலத்தில் எல்லாம் நான் உன் கூடவே இருந்து உன் கரத்தை பற்றி இருக்கும்போது நீ எதற்காகவும் மனம் வருந்தவே வேண்டாம். நான் உன் அப்பன் இன்னமும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்காக செயல்பட்டு கொண்டுதான் இருக்கின்றேன். இனி ஏன் உன் வாழ்க்கையில் கவலை வேண்டாம். நீ நினைக்கின்றாய், நாம் வாழ்க்கை எதிர்பார்ப்பது போல் இல்லையே, நமக்கானவர் இன்னும் வரவில்லையே, ஏன் இவ்வளவு பெரிய தடங்கள், ஏன் இவ்வளவு பெரிய கஷ்டம் என்று. என் பிள்ளையே, யார் சொன்னது? கஷ்டத்திலும் கவலையிலும் உன் வாழ்க்கையை மாற்றியமைக்கக்கூடிய சக்தியை உன்னிடமே நான் உனக்கு தர வந்து இருக்கின்றேன் என்பதை நீ ஒரு பொழுதும் மறந்து விடாதே, மறுத்தும் விடாதே. உன் முயற்சியை விட இந்த உலகில் விலை உயர்ந்தது என்று எதுவுமே இல்லைதானே. உன் நம்பிக்கைக்கு உரியவளாக நானே இருந்து கொண்டு இருக்கும் போது இனி எல்லாம் கைகூடித்தான் வரப்போகிறது. நீ என்னை நம்பி வந்து விட்டாய். இனி நீ என் அப்பன் முருகன் இருக்கும்போது நான் இதற்காகவும் அழவேண்டியதில்லை. அவனே என் கூட இருந்து எனக்கான விஷயத்தை செய்ய தர காத்திருக்கும் போது, என்னவரை எனக்காக கரம் பற்றி தர இருக்கும் போது நான் ஏன் பயப்பட வேண்டும் என்று நம்பிக்கையோடு இரு. யாம் இருக்க பயமேன்?